இது களையிறதுக்கு இந்த உணர்விடத்தில ஒரு இடைவெளி ஒன்று இல்லாம இருக்கு. ஒரு இடைவெளியும் ஒரு ஓட்டையும் இருந்தா தானே கொஞ்சம் களைஞ்சு போகும். அது களையிறேன்னா அதுக்கு ஒரு இடம் இருக்கணுமா இல்லையா? ஒரு இடைவெளி இருக்கணும். இப்ப அது கலையாத உணர்வு என்று சொன்னா நான் ஏகம்ங்கிற இந்த உணர்வு நிலைநிறுத்தப்பட வேண்டியிருக்க இன்னைக்கு. இப்ப நிலைநிறுத்துறேன்டா என்ன அர்த்தம்? ஏற்கனவே இன்னைக்கு நிலை இல்லாம இருக்கு என்ற அர்த்தம் இல்லை. அங்க நிலையா இருக்கிறத உணர்றேன்டா, உணர்வுக்கு எடுக்கிறேன்டா, அதை நிலைநிறுத்த சொல்றாங்க. அது வரும் என்று சொல்லியோ அதை எடுக்க போங்க என்றே சொல்லலை இன்னைக்கு. அப்ப கலையாத உணர்வை நிலை நிறுத்தி காலை மாலை தியானம் செய்யணும். காலை மாலை தியானம் செஞ்சா இப்ப கற்பனை வராது. இனி கற்பனை போக மாட்டார் அவர். அவர அனுபவத்தில இருக்கிறது என்ன என்று எல்லாத்தையும் உணர்ந்து கொள்ற நிலைக்கு, உணரப்படுற நிலைக்கு, அது இவருக்கு உணர வைக்கிற நிலைக்கு அவர் வந்துடுவார். இப்ப உஸ்தாத் எப்படி சொல்றாங்க என்றா, காலை மாலை தியானம் செய்தா கற்பனை உலகு மறைஞ்சிடுமாங்க. இப்ப இவர் இந்த தியானம் மேற்கொள்றதால, இந்த தியானத்தை தொடர்ந்து செய்யறதால இவர் கற்பனைக்கு வருவாரா? கற்பனை பண்ற இடத்துக்கு வருவாரா? இவர்கிட்ட கற்பனை ஏற்படுமா? கற்பனை ஏற்படாது. கற்பனை உலகு மறைந்து விடும். அதுக்கு அடுத்த பந்தி யாருக்கு ஞாபகம் இருக்கு? சஹி ஞாபகம் இருக்கா?
மருட்சித்திரைகள் நீங்கிவிட்டால் மலக்கூத்துலகம் திறந்துவிடும்.
ஆ அண்ணா இப்ப கற்பனை உலகு மறைந்து விடும். அந்த கற்பனை பண்ற உலகு மறைஞ்ச உடனே இப்ப என்ன செய்யுது? அந்த கற்பனை உலகு மறைகிறத மருட்சி திரைகள் நீங்கிறது. மருட்சி திரைகள் நீங்கிவிட்டால் மலக்குத்துலகம் திறந்து விடுமா? இப்ப அவர் இருப்பு மலக்குத்துலகத்திலே செய்யும். இப்ப மலக்குத்துலகத்துக்கு அவர் வந்துட்டாரண்டா, தண்ணீர் மலக்கூத்துடைய ஆழம், மலக்குத்தி ஆழம், மலக்குத்துடைய ஆழம் தன்னில் மறைந்த செய்தி அறிகுவார், அறிஞ்சிடுவார். மலக்குத்துடைய ஆழம் மறைஞ்சிடும். இதுக்கு இப்ப இவர் மாற என்றா, இந்த கற்பனையும் மறைகிறேண்டா, இவர் கலையாத உணர்வை நிலை நிறுத்தி களிமா பொருளை கருத்து கெடுத்து கலையாத உணர்வை நிலை நிறுத்தி காலை மாலை தியானம் செய்யணும். இதை இன்னொரு பாட்டுல கண்டிப்பா செய்யணும்னு சொல்றார்.
அப்படி இவர் செய்யாம இப்ப நான் சொல்ற விஷயங்களை தெளிவா அனுபவத்துல பெற்றுக்கொள்ள மாட்டேன், அறிஞ்சு கொள்ளுவார். உசாயிட பாடல் மூலம் அறிகிற மாதிரி இப்ப தெளிவுபடுத்துற மூலமாகவும் அறிஞ்சு கொள்வார், அனுபவத்துல பெற்றுக்கொள்ள மாட்டேன். அனுபவத்தில உணர வைத்து இவர் நிகழ்காலத்தில இருக்கி இருக்கிறேன்டா. என்னடா இப்ப அமாங்கிற நிலையில நான் தன்னை அறிய நாடினாரு, அறிய நாடின அந்த நிலையிலிருந்து அவர் வெளியே வந்துட்டாரா, இல்ல அந்த நிலையிலே இருந்துதான் நாடினாரா? அந்த நிலையில இருந்தே நாடினார். அந்த நிலையில இருந்தே நாடி இருந்தா, நினைச்சி இருந்தா அதே நிலையில இருக்கார். இப்பயும் அதே நிலையை விட்டு போட்டு அவர் வெளியே வரல. அப்ப அதே நிலையில இருக்கிறத அதே நிலையில இருந்துதான் இப்ப அனுபவத்தை எடுக்க எடுத்துட்டு இருக்கார், அந்த அனுபவத்தை உணர்ந்துகிட்டு இருக்கார். அப்படி அனுபவத்தை உணர்ந்துகிட்டு இருக்கிறவர் அதுக்கு என்ன பேர் வைக்காரு? அந்த அனுபவத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காரு? இங்க வந்து மறதியால, மறந்தத்தால ஆழ்ந்த உறக்கம் மட்டும் பேர் வச்சிருக்கார். உறக்க நிலை என்னன்னு செய்திருக்கார்.
தூக்கமன்.
அப்படி பேர் வச்சதால அந்த பேரு அந்த நிலைய அனுபவத்தில என்ன நான் உணர்ற நிலை, அவர் உறக்க நிலை என்று ஆழ்ந்த உறக்க நிலை என்று அதுக்கு பேர் வச்சதால அதுல என்ன நான் உணர வேண்டிய ஒரு நிலை, என்ன நான் உணர்ந்து கொள்ற நிலை என்கிறது திரையிடப்படுகிறதா இல்லையா? அப்ப அந்த திரையொன்று திரையிடப்படுறதால இப்ப என்ன செய்யறாரு இல்லைண்டா, அந்த நிலைய அனுபவத்தில உணர்றது ஐநக்கு என்ன செய்யப்படுது? ஏற்படாம இருக்கு, ஏற்படுத்தப்படுகிறது இல்லை. ஏற்பட அவர் வளமையா உறங்கி விழிக்கிற இடமாக அதை என்ன செய்கிறார், எடுத்து வச்சிருக்கார். அதனால அந்த உலகம் அந்த உண்மையை உணராது. தன்னை அறிய நாடின அந்த நிலையிலேயே அறிய நாடினவனாக இருந்து அந்த நிலைய அனுபவத்தில உணர்ந்து நிகழ்காலத்தில இருக்கிறேன்டா, நிகழ்காலத்துக்கு இருந்துட்டாரண்டா, அந்த நிலையில அவர் இருக்கிறத உணர்ந்துட்டாரண்டா. இப்ப இறந்த காலம் எதிர்காலம் எல்லாம் இருக்க அவர்கிட்ட. அப்படி இருக்கிறவரு இப்ப பிறந்து வாழ்ந்து இறக்க போறவரா? அதெல்லாம் இருக்கா இன்னைக்கு? அவர் நித்தியமா நிலையா இருக்கிற நிலையை உணர்ந்து கொண்டிருப்பார். இப்ப இவர் மரணிக்கிறவர் இல்லை.
இவர் மரணத்தை இப்ப உஸ்தாத் என்ன சொல்றாங்க? அறிவை மயக்குவது புலனாட்சி, ஆசையை ஊட்டுவது புலனாட்சி, அமைதியை கெடுப்பதும் புலனாட்சி. இன்றேல் அகிலத்தில் வாழ்வு இல்லை, இறந்தாச்சுங்க. அகிலத்தில் வாழ்க்கையில் அவர் இறந்துட்டார். ஆனா அவர் எங்க இருக்கார் இப்ப? அந்த இருப்பு நிலையில நித்தியமா நிலையாக இருக்கிற ஹயாத்தில் இருக்கார். உயிரை பெற்றிருக்கார் என்ன அர்த்தம்? உயிராக இருக்கார், உயிர் உள்ளவனாக இருக்கார். அதுக்கு இறப்பு இல்லையே, அது இறக்கிற இல்லையே. இப்ப அனுபவத்தில உணர வச்சு அவரை நிகழ்காலத்துல வச்சுட்டு இருக்கு. இப்ப அந்த நிலை வச்சுட்டு இருக்கேன்னு உங்களுக்காகத்தான் சொல்றேன். அவர் தான் இருக்கார் இப்ப நிகழ்காலத்துல. அவர் அப்படி நிகழ்காலத்தில இருக்கிற அந்த இருப்பு நிலை தான் இன்ன நாம ஏக வியாபகமாக கண்டு கொண்டிருக்கிற நிலை. இப்படி கண்டு கொண்டிருக்கிற இந்த நிலைய அந்த நான் தன்னை அறிய நாடி தன்னிடத்தில வெளிப்பட்ட நிலைதான் என்று அறியாம, அறிகிற இடத்துக்கு வராம மறதியில இருக்கிறதாலதான் இதை தன்னை விட்டு வேறாக கண்டுகிட்டு இருக்கேன். தன்னை விட்டு வேறாக காண்ற நிலையிலே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்ப இப்படி இருக்கிற நம்மள அந்த அமாங்கிற நிலை, அந்த அனுபவத்தை உணர வைத்து நிகழ்காலத்தில இருத்தி வைக்கணுமெண்டா, நிகழ்காலத்தில இருக்கணுமெண்டா, நான் ஏகமா இருக்கிற அந்த நிலையை நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு? அந்த நிலையில தரிச்சு அந்த நிலையை உணர்வுக்கு எடுக்க வேண்டியிருக்கு, உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கு. அதாவது தெளிவா விளங்கணும். இன்னைக்கு அறிய வேண்டியிருக்கு, இன்னைக்கு கற்க வேண்டியிருக்கு, இன்னைக்கு கல்வி எடுக்க வேண்டியிருக்குங்கிறதெல்லாம் இப்ப நான் உங்களுக்கு சொல்லலை, அதெல்லாம் எடுத்திருக்கேன் நிறைய, என்னை விட உங்கள்கிட்ட கூட இருக்கும் இப்ப. ஆனா இங்க உணர வேண்டி இருக்கின்ற என்ன? நினைவா இன்னைக்கு தரிப்படுத்த வேண்டியிருக்கு. நினைவை தரிப்படுத்தி ஐனைக்கு நான் ஏகமா இருக்கேன்னு சொல்லி உணர்வால உட்கார வேண்டியிருக்கு. அப்ப இத நாம நழுவ விடாம அந்த நினைவை பாதுகாத்து வச்சுக்கிட்டே இருந்தா இப்ப நமக்கு நிகழ்காலம் இருக்கும். அந்த நிகழ்காலத்துல வாழ்ந்துகிட்டு இருப்போம். இப்ப அவர்கிட்ட அவரை எக்கணமும் அவனோடு இரண்டற்றி இருக்கிற நிலை அவர் தன்னிலேயே உணர்வு, அந்த இடிப்பு அவருக்கு உணர்த்தி கொடுக்கும்.
இது இப்ப என்னேண்டா இந்த உறக்க நிலையிலையா இதுல அவ்வளவு விஷயம் இருக்கா? அது சும்மா படுத்தொழும்புறது தானே. இவர் யாரு தெரியுமா? நக்கி போட்டு கக்கிது என்று சொல்றவர். உஸ்தாது சொல்றாங்க, இவரை நக்கி போட்டு கக்கிது என்று சொல்றவர் காரணம் அறிவாரான்னு கேட்க. இவர் வளமையா உறங்கி விழிக்கிற மாதிரி அந்த நிலையை அவர் எடுக்கிறதால அப்படி அவர் அனுபவத்தில இருக்கிற அந்த அனுபவத்தை அப்படி நினைக்கிறதால அவர் இன்னைக்கு நக்குறாரு, மற அவருக்கு கைக்குது. ஏனண்டா அங்க ஒன்றுமே இல்லையே, இங்க வந்தா என்ன இருக்கு, எல்லாம் எவ்வளவு இருக்கிங்க, ஆஹ் எப்படி இருக்கலாம் இங்க என்று சொல்லி அந்த நிலை அவருக்கு கைக்குதா இல்லையா? இப்ப இங்க வந்தோடனே இந்த நிலை இனிக்குதா இல்லையா? இதுக்கு எப்படி காரணம் சொல்றவருக்கு இவர் காரணம் அறிவாரான்னு கேட்காரு. இப்படி அது கைக்கிறதுக்கும் இங்க வந்த உடனே இது பூஞ்சோலையாவும் இது இனிக்கிறதுக்கும் இன்னைக்கு காரணம் ஏன் அறிவாரா? அவரை அறிய மாட்டார். அறிய கொடுத்தாலும் எடுக்க மாட்டார். ஏன் அவர் எடுக்க மாட்டாரு? அது என்ன, சும்மா இரவையில படுத்தொழும்புறத்தை வச்சுக்கிட்டு இவங்க என்னமோ பேன் கேச்சிட்டான் ரெண்டு நினைப்பாளா இல்லையா? அப்படி நினைக்கிற எண்ணம் கொண்டு அவன் தருவானா இல்லையா? அதை பிடிச்சிட்டீங்களா நீங்க உட்கார்ந்துடுவீங்க, உங்களுடைய இருப்பு நிலைய என்ன செஞ்சிருவீங்க, அனுபவத்துல எடுத்துருவீங்க. ஆஹ் அல்லாஹ்கிட்ட போற அந்த வழியில போய் அல்லாஹ்வுடைய லிகாவை பெற்றுருவீங்க. அதனால உங்களை விடக்கூடாதுண்டா அந்த நிலையை உங்களுக்கு எப்படி காட்டணும்? மொத்தத்துல இனிக்குதண்டு காட்டணுமா, ஹக்கிதண்டு காட்டணுமா? அப்ப இவ்விடத்துல சைத்தானின் மருட்டுதலை நீங்க காணணும்டா என்ன அர்த்தம்? இப்படி நமக்கு ஒரு எண்ணத்தை தார அவன்தான் என்ற சொந்த இருப்பு நிலையில என்ன உணர விடாம, என்ன உணர்ற இடத்துக்கு என்ன அனுப்பாம, உணர வேண்டிய நிலைய உறக்க நிலை என்று காட்டி கக்கிது என்ன நான் உணர்ற அளவுக்கு, கக்கிது என்று நினைக்கிற அளவுக்கு என்ன கொண்டாந்து வச்சிருக்கிறவன் யாரு?